வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு ஆகாயமும் பூமியுமாய். இந்த கதையை எழுதியவர் திரு சு. சமுத்திரம் ஐயா அவர்கள். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. அழகும் ஆபத்தும் அருகே அருகே இருக்கும் என்பதை அறிவுறுத்துவது போல் அந்த சாலையின் ஒரு பக்கம் புதர்களும் பொந்துக்களுமாய் மண்டி கிடக்க, இன்னொரு பக்கம் மாடி கட்டிடங்கள் கூடி பேசுவது போல் நெருக்கமாய் நின்றன. அழகுதான் ஆபத்து என்பது போல் எத்தனையோ உயிர்களை விபத்துக்களால் விழுங்கிய அந்த சாலை விசாலத்தோடும் கண்ணை பறிக்கும் கருப்பு நிற வண்ணத்தோடும் மத்தியில் கூம்பு வடிவத்திலான மஞ்சள் வெள்ளை கோடுகள் போட்ட சிமெண்ட் பாலங்களோடும் நில ஒளியில் மின்னியது. இரவு கண்ணிமை கழிந்து பகலென்னும் சேயை பிரசவிக்க கூவுவதை காட்டுவது போல் புதர் பகுதியில் ஆந்தைகள் அலறின. எதிர்புறத்தில் அமைந்த சிங்கார பகுதியில் இதையே எடுத்து காட்டுவது போல இரவு காவலர் ஒருவர் பூண் போட்ட கை கம்பால் தரையை தட்டியபடி விசிலால் ஊதிக்கொண்டிருந்தார். அவர் கையில் வைத்திருந்த விளக்கு அலறுகிற ஆந்தையின் கண்ணை போல மின்னியது. ஒரு பகுதியில் நில ஒளியை புதர்கள் விழுங்கிக் கொண்டிருந்தன. இன்னொரு பகுதியில் கார்பரேஷன் வெளிச்சத்தை கரப்ஷன் விழுங்கிக் கொண்டிருந்தது. ஒன்றில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கான தடயங்கள், இன்னொன்றில் தெருமுனையில் வீசி எறியப்பட்ட விஸ்கி வகையரா பாட்டில்கள். சிங்கார பகுதியில் இருந்து உடலாலும் கூனிக்குரிய உருவம் ஒன்று முக்காடு போட்டபடி சாலையை பார்த்து நகர்ந்து கொண்டிருந்தது. நான்கடிக்கு ஒரு தடவை நின்று நின்று திரும்பி பார்த்தபடி விருப்பத்திற்கு விரோதமாக ஏதோ ஒரு அசுர சக்தியால் தள்ளப்படுவது போல் நடந்து கொண்டிருந்தது. தொலைவில் கேட்ட விசில் சத்தம் தனக்காக இருக்குமோ சந்தேகப்பட்டது போல மரங்களுக்கு மறைவில் நின்று கொண்டது. கையில் ஒரு பை, மெய்யில் பை போன்ற பழுப்படைந்த ஆடை விளக்கு எரிந்தாலும் எரியாவிட்டாலும் தன் கண்களுக்கு அது ஒன்றுதான் என்பது போல் பல்பு போன கம்பத்திற்கு அருகே வரும்போதும் சரி, அந்த உருவம் தட்டு தடுமாறியபடியே திட்டில் ஏறுவது போல் காலை உயரமாய் தூக்கி வைத்தபடியே நகர்ந்து கொண்டிருக்க, எதிர்புறத்து புதர் பகுதியிலிருந்து காலில்தான் கண்ணிருப்பது போல் தலைமுடியை முக்காடு போல் சுருட்டி வைத்துக் கொண்டு இன்னொரு உருவம் நடந்து கொண்டிருந்தது. கருவேல மரக்கிளைகளை விளக்கியபடி பொந்துகளுக்குள் சிக்கிய கால்களை லாவகமாக எடுத்தபடி கூக்குரலிட்ட ஆந்தைகளை சட்டை செய்யாதபடி கண்ணுக்கு நேராய் பாய்ந்த வவ்வால்களை தலையை ஆட்டியே துரத்தியபடி தலைவிரி கோலமாய்தான் நடந்தது. இரண்டு உருவங்களும் சாலையில் இருபுறத்திலும் நின்றபோது ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டு சற்று பின்வாங்க போயின. புதர் பகுதியில் இருந்து தோன்றிய உருவம் எதிர்புறத்து உருவத்தை அதட்ட போனது. பிறகு என்ன நினைத்ததோ தெரியவில்லை. அருகில் இருந்த பஸ் ஸ்டாப்பில் சிமெண்ட் பெஞ்சின் முனையில் உட்கார்ந்து கொண்டது.
எதிர்திசை உருவம் சிறிது தயங்கியது. சிறிது பின்வாங்கி பின்னர் மெல்ல மெல்ல முன்வாங்கியது. சாலையின் நடுப்பகுதிக்கு வந்து கொட்டும் பனியில் எந்த பக்கம் போகலாம் என்பது போல் அங்கும் இங்குமாய் பார்த்தது. நட்ட நடு இரவில் கொட்டும் பனியில் அதுவும் அந்த பஸ் ஸ்டாப் பின்பக்கமாக வந்து சிமெண்ட் பெஞ்சின் இன்னொரு முனையில் உட்கார்ந்து கொண்டது. அதட்ட போன புதர் உருவம் அப்படி செய்ய தனக்கு அதிகாரமில்லை என்று நினைத்தபடி மெல்ல வினவியது. யாரது? பதிலில்லை. அட யாருன்னு? அட ஒன்னத்தான் பதில் சொன்னா குறைஞ்சா போடுவ. நீ யாரு? கேட்கப்பட்ட உருவம் கேட்ட உருவத்தை ஏறிட்டு பார்த்தது. சிறிது ஆறுதல் பட்டது. பின்னர் லேசான குரலில் கனத்த வார்த்தைகள் வைத்தது. இதே கேள்வியத்தான் நானும் இத்தனை நாளா நேக்கு நானே கேட்டுண்டு வந்தேன். அப்போ ஆத்துக்காரர் ஜடமுன்னாரு, மாமியாரு அசடுன்னாரு, அப்புறம் பிறந்தாத்துல நாத்தனார் வாழா வெட்டின்னா, அண்ணா சனியன்னா, அவனோட பசங்க கூனி அத்தேன்னா. இவாள் அத்தனை பேரும் நான் கேட்காமலேயே என்னை யாருன்னு சொன்னாள். இவா சொன்னதுல நான் எதுல சேர்த்தின்னு நேக்கு புரியல. ஒருவேளை அத்தனையிலும் சேத்தியா இருக்கலாம். நான் யாருன்னு நேக்கே தெரியல. அதனால தான் பகவான்கிட்டே கேட்கலாம்னு நம்பி அந்த வீட்டை விட்டு புறப்பட்டுட்டேன். புதர் உருவம் சிறிது நேரம் பேச்சற்று பேசிய உருவத்தை பார்த்தது. பிறகு மெல்ல மெல்ல எதிர்முனைக்கு நகர்ந்து அந்த உருவத்திற்கு அருகே போய் உட்கார்ந்து கொண்டே பேசியது. இது என்னடா பேஜாரு? இந்த எல்லம்மா தான் படாத பாடு படுறான்னு நினைச்சேன். என் கதை தான் உன் கதையா? ஐயரம்மாவுக்கு கூட இந்த நிலைமையா? நான் என்னோட ஜாதியில தான் வயசானவங்களை மூதேவின்னு திட்டி துரத்துவாங்கன்னு நினைச்சேன். கடைசியில உன் இதுல கூட அட மாறி அடுத்த ஜென்மத்துல பிறந்தா உன் குடியில பிறக்கணும்னு அப்போதான் வயசான காலத்துல நல்லா கீழாமுன்னு நினைச்சேன். லோகத்துல எப்படியோ நம்மோட தேசத்துல வயசானவா தம்பிடிக்கு பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சிட்டா அவளை தள்ளி வைக்கிறதுல ஜாதி வித்தியாசம் கிடையாது. நீ பிராமண குடியில ஜென்மம் எடுக்கணும்னு நினைச்ச மாதிரி நேக்கும் ஒரு ஆசை. அடுத்த ஜென்மத்துல சேரியில பிறக்கணும்னு நினைச்சேன். உதைச்சாலும் சேரியில அவமானப்படுத்தணும்னு நோக்கம் இருக்காது. உதைப்பான், ஆனா ராத்திரியில அம்மா சாப்பிடுமான்னு கெஞ்சுவான். ஆனா என்னோட இதுல ஒரு தடவை அசடுன்னு பட்டம் வாங்கிட்டா அப்புறம் அந்த பேரு வாங்கினவாளுக்கு எவ்வளவு ஆயில் கெட்டியோ அந்த அளவு அந்த பட்டமும் கெட்டியா நிற்கும். நீ வேற மகமாயி கிட்ட சேர்த்துக்கோன்னு கேளு, இல்லைன்னா இனிமே கஷ்டப்படாம பிறக்கணும்னு கேளு. ஆனா சேரியில பிறக்கணும்னு மட்டும் கேட்காத, கேட்கப்படாது. இப்ப கூட தெளிவா சொல்றேன், உன் உடம்பில் நானும் என் உடம்புல நீயும் பாயணும்னு பகவான் இப்போது சொன்னா கூட சரி, இன்னைக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, தெரியாமத்தான் கேட்கேன், எத்தனை பிராமணத்திங்க என்ன மாதிரி வேண்டாம் உன்ன மாதிரி இப்படி தெருவுல நிக்கிறாங்க? இந்த எல்லம்மாவுக்கு பதில் சொல்லு பார்க்கலாம். இங்கதான் தப்பு செய்யற எல்லம்மா. பிராமண ஜாதி பொண்ணுங்க தெருவுக்கு வராம இருப்பது ஒரு துக்கமான விஷயம். உங்கள வயசான கிழம் கூட எல்லாத்தையும் உதறி போட்டுட்டு எப்படியோ பிழப்பு பண்ண முடியும். ஆனா எங்க இதுல என்ன மாதிரி வயசான பெரியவாளும் வயசுலேயே ஆம்படையான பறிக்கொடுக்கும் விதவைகளும் வாழா வெட்டி பொண்ணுங்களும் வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட சிறைவாசம் தான் செய்யணும். லோகத்துல அவளுக்கு ஒரு வேலையும் தெரியாது, அதனால வெளியேற பயம். அதனால எத்தனையோ ஆத்துல இவாளுக்கெல்லாம் சாட்சாத் சிறைவாசம்தான். இவங்களோட நிலைமைக்கும் ஜெயில் வாசத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறதா நேக்கு தோணல. ஜெயில்லையாவது 100 பேரோட பழகலாம், விதவிதமான குற்றவாளிகளை மாறி மாறி பார்க்கலாம். ஆனா இவங்களோட சிறைவாசம் ஒரு சின்ன ரூம். அவள் பார்க்கறதும் ஆயுள் முழுவதும் ஒரே விதமான குற்றவாளிங்க தான். நான் உனக்கும் சேர்த்தியா பேசுறேன், அடுத்த ஜென்மம் வேண்டாம்னு பகவான் கிட்ட கேளு. அப்படியே ஜென்மம் வந்தாலும் என்னோட வம்சத்துல வேண்டாம்னு கேளு. நீ சொல்றதும் எனக்கு ஒரு வகையில சரிதான் போல தெரியுது. உங்க இதுல சிறைவாசம்னா எங்க இதுல இந்த மாதிரி பொம்மை நாட்டிங்க நிலைமை வேற மாதிரினாலும் விஷயம் ஒண்ணுதான். அதாவது கல்லு மண்ணை உடைக்கிற கடுங்காவல் தண்டனை. அப்புறம் அந்த தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக கண்காணாத இடத்துக்கும் போற நிலைமை. ஜெயில இருந்து தப்புறவன் போலீஸ்காரங்க கிட்ட மாட்டிக்காம இருக்கிறதுக்காக எப்படி அலைவானோ அப்படிப்பட்ட நிலைமை. அவங்க குற்றம் செய்துட்டு அப்படி அலைகிற நிலைமை, இவங்க பிரத்தியார் குற்றத்தால விளையிற நிலைமை. சரியா சொன்ன. நீ ஜெயில இருந்து தப்பிச்சு கடுங்காவல் தண்டனை கிடைக்குமான்னு பாக்குற, நானு கடுங்காவல் தண்டனையிலிருந்து தப்பிச்சு ஜெயிலு கிடைக்குமான்னு பாக்குறேன். என்ன பண்ண முடியும்? நம்மோட உடம்ப மாத்திக்கலாம், ஆனா உழைப்ப மாத்திக்க முடியாதே. அவள் உன்னை அங்கே சேர்க்க மாட்டா, இவாள் என்ன இங்க சேர்க்க மாட்டா. நேக்கு கடுங்காவல் தண்டனையில ஆசை இருந்தும் அனுபவம் இல்லை. எப்படியோ போட்டோம். உன்னோட இது திறந்த வெளி ஜெயிலு, என்னோட இது திறக்காத ஜெயிலு. மொத்தத்துல ஜெயிலு ஜெயிலு தான். சரி, உன்னோட ராமாயணத்தை சொல்லு, நான் அப்புறம் என்னோட பாரதத்தை ஒப்புக்கிறேன். தோலுரித்த கருணை கிழங்கு போல் தோன்றி தன் வயது மூதாட்டியின் முகத்தையே எல்லம்மா பார்த்தாள். மேலும் சிறிது நெருக்கி அடித்து அவள் பக்கமாக உட்கார்ந்து கொண்டாள். சிறிது யோசித்தாள். பிறகு மடமடவென்று புலம்பினாள். நல்ல வேளையா கேட்ட. சாகரத்துக்கு முன்னாடி யாராண்டையாவது சொல்லிட்டு சாகணும்னு நினைச்சேன். மாரி மகமாயி வாழ துவங்குறப்போ இருந்த ஆசை முடிக்காட்டியும் சாக துவங்குறப்போ தோணுற ஆசையை முடிக்க உன் மூலம் வந்துட்டா.
எல்லம்மா தொடர்ந்தாள். 20 வயசுல கல்யாணம். முதல்ல ஒரு பொண்ணு பிள்ளையாண்டா பிறக்கணுங்கிற ஜோரில், அதுவும் நானுமா பெத்ததுல அடுத்தடுத்து 3 பொம்மை நாட்டிங்க. 5வது பிள்ளை பொண்ணுல 2 மகமாயி வாரிக்கிட்டா. 3வதா ஒரு கஸ்மாலம் டெல்லிக்கோ சிங்கப்பூருக்கோ சொல்லாம கொள்ளாம பூட்டான். கடைசி பிள்ளையும் தங்குன போக ஆம்படையான் தங்கல. 40 வயசுல துள்ள துள்ள துடிக்க செத்துடுது. நானு கூலி வேலை பார்த்து பிள்ளைங்களை காப்பாத்தினேன். இப்போ மவனுக்கு பல்லாவரத்துல வாட்ச்மேன் வேலை. இந்த வேலையை நான் தான் வேலை பார்க்குற ஒரு வீட்டு ஐயா கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தேன். பொண்ணை காலில கையில பூட்டி கல்யாணம் பண்ணுனேன். அப்புறம் இப்போதான் ராமாயணம் துவங்குது. எல்லம்மா பெருமூச்சு விட்டதில் அவள் பஸ் ஸ்டாப் சிநேகிதியின் புடவை ஆடியது. வார்த்தைகளை பிரசவித்து கொண்டே இருந்தது. 6 வீட்டுல வேலை பார்த்தனே. காலங்காத்தால பாத்திரம் தேய்க்கணும், வீட்டை கூட்டணும். மாசம் வீட்டுக்கு 14 ரூபா. சாப்பாடு சௌரியம் எந்த வீட்லயாவது கிடைக்கும். இதனால மாசம் 100 ரூபா மிச்சம். பிள்ளாண்டான் அதை எடுத்து குடிச்சான். அடடே, நம்ம பணமே மவனுக்கு எமனா மாறுதே. அவனை திட்டம் பண்ணுனேன். அன்னைக்கு பார்த்து ஆம்படையான் அனுப்புனான்னு கையை சொரிஞ்சுக்கணும் அவ வந்தா. அவ கையில 100 ரூபா வச்சேன். பிள்ளாண்டான், என்னாம உனக்கு பொண்ணுதான் ஒஸ்தியா? நான் கேட்டா திட்டுற, அவ கேட்டா கொட்டுற சொல்லிட்டு என் வீட்டுல இருக்காதமேன்னு கைத்த பிடிச்சி வெளியே தள்ளுனான். உன்னோட வாரமேன்னு மகளாண்ட சொன்னேன். அவ யோசிப்பது போல தாடைய தூக்கினான். சரி, கொண்டான் கொடுத்தாங்கிட்ட வானாமுன்னு வேற இடத்துல தனியா குடிசை போட்டேன். 10 வருஷமா பணம் சேர்த்தேன். பிள்ளையாண்டானும் பொண்ணும் அவ்வப்போ வந்து பணம் வாங்கிக்கின்னு போவாங்க. நல்லது கெட்டதுக்கு நானும் போவேன். பேத்திங்க காலில கொலுசு போட்டேன், பேரங்க கையில மோதிரம் போட்டேன். ஆனா ஒரு மாசமா உடம்புக்கு முடியல. அப்போ பார்த்து கையில இருந்த 300 ரூபாய வண்டியில போய் இஸ்திரி போடுற பாபு கடனாத்தா அடுத்த வாரம் தரேன்னு கொடுத்தேன். ஓடிட்டான். உடம்பு சொல்றத கேட்கல, கையில பணம் இல்ல. வேலை பார்க்குற வீட்டுக்காரங்க உடம்ப குணப்படுத்திட்டு வான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஏதோ எனக்கு சலுகை பண்றது மாதிரி. வேற ஆளை நீயே சொல்லு, நாங்க அமர்த்திக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் முடியல. புள்ள வீட்டுக்கு போனேன். பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அது என்னமோ நம்மோட கையில பணம் இருக்கிறதையும் இல்லாததையும் நம்ம சொல்லாமலேயே ஜனங்க தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, எதுல விட்டேன்? மகன் வீட்டுக்கு போனேன்னு போனேனா அவனும் அவன் சம்சாரமும் உனக்கு யாரு ஒஸ்தியோ அங்க போன்னு கத்துனாங்க. சும்மா சொல்லப்படாது, பிள்ளை அடிக்க வரல, அடிக்க வந்த சம்சாரத்தை தடுக்கல, அவ்வளவுதான். சரின்னு ஒஸ்தி வீட்டுக்கு வந்தேன். அதான் பெண்ணோட வீட்டுக்கு.
ஆத்தா ஆத்தான்னு மக காலை பிடிச்சா, மருமக கையை பிடிச்சான். இப்படி பிடிச்ச ரெண்டு பேருமா என்னோட இடுப்புல காசுப்பை இல்லாததை பார்த்துக்கிட்டாங்க போல. 2 நாள் பேசல. 3வது நாள் மூஞ்சி காட்டுனாங்க. அப்போ பார்த்து உடம்புக்கு ரொம்ப முடியல. வெளியில படுத்தேன். ஒஸ்தி பொண்ணு வந்து உனக்கு தலையணை வேற கேட்காம அப்படின்னு சொல்லிக்கின்னு அதை எடுத்தா. நான் எழுந்தப்போ மருமகன் பாய சுருட்டினான். சுருட்டினவன் கையை பார்த்தேன். அதுல நான் போட்ட மோதிரம். மகளோட முகத்தை பார்த்தேன். என்ன மாதிரியே முகம். என்ன பண்றது? அப்படியே புறப்பட்டேன். அவங்க வான்னும் கூப்பிடல, போனும் பேசல. நான் பாட்டுக்கு நடந்தேன். இப்போ இங்க நிக்கிறேன். இனிமே எங்க நிக்க போறேனோ? சரி, என் ராமாயணம் போதும். உன்னோட பாரதத்தை சொல்றியா? உன்னோட கதை ராமாயணம் தான். உத்தரகாண்டத்துல சீதை நின்னதுக்கும் இப்போ நீ இப்போ நிக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லை. காரணம் வேறுதான் இருந்தாலும் அவள் செய்த காரியம் ஒண்ணுதான். உன் கஷ்டத்துல என் கஷ்டம் பெருசா தோணல, விட்டு தள்ளு. அப்படி சொல்லப்படாது. நம்மளால சந்தோஷம்தான் பங்கு போட முடியாட்டியும் கஷ்டத்தையாவது பங்கு போடலாமா சொல்லு. என் பெயரு விசாலம். சும்மா பெயர் சொல்லி கூப்பிடு, அது அப்பால. இப்போ உன்னோட கதைய பிட்டு பிட்டு வை. விசாலம் மாமி பஸ் ஸ்டாண்டு தூணோடு துரும்பு போல ஒட்டி கொண்டாள். பாதி கண்ணை மூடிக்கொண்டாள். இடது காலை தூக்கி பெஞ்சில் வைத்துக்கொண்டு அதன் மேல் மோவாயை சாய்த்து கொண்டே அரற்றினாள். கழுத கூட குட்டியா ஜனிக்கும் போது அழகாய் தோணும். ஆனா நான் அப்படி இல்லை. இப்போ எப்படி இருக்கேனோ அப்படித்தான் அப்போவும் பார்க்குறவங்களுக்கு பட்டேன். அதாவது இதே கூணு, இதே கும்புன முகம், இதே ஓனா உடம்பு. இன்னும் சொல்ல போனா இதை விட கோரம். ஏன்னா இப்போ முன்பல்லு ரெண்டு விழுந்துட்டு. அப்போ இது ரொம்ப நீண்டு கொஞ்சம் அகோரமா தோணுச்சுது. அப்படியும் எனக்கு பகவான் மாங்கல்ய பாக்கியம் கொடுத்தான், கொடுத்தான், கொடுக்கத்தான் கொடுத்தான். கிராமத்துல தோப்பனார் சீர்வரிசையோட தான் என்னை கொடுத்தாரு. ஆத்துக்காரர் நான் பிடிக்கலன்னாரு. எப்போ தெரியுமோ? 2 பசங்க பிறந்த பிறகு. அப்போதான் அவருக்கும் ஒருத்தி கிடைச்சா. பூஜையை முடிச்ச கையோடையே எனக்கும் பூஜை கொடுப்பார். சகிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆம்படையான்கிட்ட அடிபடுறத அவமானமா நினைக்கல. ஆனா உடம்பால அவரோட அடிதடிய தாங்கிக்க முடியல. கிராமத்துல தோப்பனார்கிட்ட வந்தேன். சின்ன வீடு, கூட பிறந்தவா 2 பேரு. அண்ணாவும் மண்ணியும் சந்தோஷமா இருக்கட்டும்னு ஒரு கட்டை வண்டிக்கு கீழேயே காலத்தை கழிச்சேன். அப்புறம் தோப்பனார் காலமாகிவிட்டார். அம்மா எப்போவோ சிவலோகம் சேர்ந்துட்டா. மண்ணி கரிச்சு கொட்டினா. கரிச்சா வந்து எல்லாம் கரியாச்சுன்னா. ஆம்படையாங்கிட்ட ஒழுங்கா குடுத்தன பண்ணினால் தானே நோக்கு, கடுகு விலை தெரியும், இல்லனா இவ்வளவு தாளிப்பியான்னு பொறிவா. பயத்துல பல்ல கடிச்சேன். அவளுக்கு மடின்னா எனக்கு நிம்மதி. சமையல் அறைக்கு வரமாட்டாள், சமையலறைக்கு வரமாட்டாள் பாரு.
இதுக்குள்ள தம்பி பெருசாயிட்டான். இங்கே தான் வேலை. அவனுக்கு இங்கே வந்து சமையல் செஞ்சு போட்டேன். அப்புறமா கல்யாணம் நடந்தது. அவன் ஆத்துக்காரி ரொம்ப ரொம்ப நல்லவ. என்னை நல்லா வச்சிருந்தா. நிறையும் தெரியல, குறையும் தெரியல. வருஷம் ஆகிக்கிட்டே போனது. போனது கூட தெரியாம வருஷம் நாள் எங்கிருந்தெல்லாமோ நம்மோட சௌகரியத்துக்காக வச்சிருக்கிறது தானே. சௌகரியம் இல்லாதவாளுக்கு அதெல்லாம் எதுக்கு? தம்பி செத்த வருஷம்தான் ஞாபகம் வருது. சரி, கதைக்கு வரேன். விசால மாமி கண்களை மூடியபடியே ஆடாது அசையாது கிடந்தாள். எல்லம்மா ஒரு உழுப்பு உழுப்பிய பிறகே கண் திறக்காமல் வாய் திறந்தாள். தம்பி மகனுக்கு போன வருஷம் கல்யாணம் நடந்தது. அவன் ஆத்துக்காரி வெளியில எல்லாருக்கும் நல்லவ. ஆனா வீட்டுல அவளோட ஆட்டம் மகா மோசம். அவளுக்கு மாமியார் பிடிக்கல. அவளை நோகடிக்க என்னை திட்டுவா. 2 பேருக்கு தண்ட சாப்பாடுன்னு குதிப்பாள். உங்களுக்கு புத்தி இருக்கான்னு என்னை கேட்டுக்கொண்டே மாமியாரை ஓரக்கண்ணால் பாப்பா. சரி, மாமியாரை அவ நேரடியா திட்டாம இருக்கிறதுக்கு நாம இருக்கோம். நாமும் போயிட்டா பாவம் தம்பி ஆத்துக்காரி தவிப்பான்னு பொறுத்துக்கிட்டேன். ஆனா ஒரு நாள் அந்த பொண்ணு, இந்த வீட்டுல 2 பேருக்கு தண்டசோறு போட முடியாது, 2ல ஒருத்தரை உங்க கிராமத்துல பெரியப்பா கிட்ட அனுப்புங்க, இப்பவே 2ல 1 தெரியணும்னு குதிச்சா. தம்பி மகன் என்னை நேருக்கு நேரா பார்த்தான். வாய் சொல்ல தயங்குவத கண்ணு சொல்லிட்டு, சரி இவாள் என்னோட உரப்படியால நன்னா வச்சுக்கிட்டோம்னு இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா புறப்பட்டேன். இன்னைக்கு எல்லாமே வெறுமையா இருக்கு. தனியா வாழ்ந்து பழக்கமில்ல. எல்லம்மா விசாலத்தையே உற்று பார்த்தாள். பிறகு தன்னை அறியாமலேயே அவள் கையை பிடித்து ஆற்றுப்படுத்தியும் ஆறுதல் தேடியும் பேசினாள். அடியாத்த, இந்த சின்னஞ்சிறு உடம்புக்குள்ள எம்மாம்பெரிய கதை நடந்திருக்கு. எப்படியோ நீ வாழாம கெட்ட, நான் வாழ்ந்து கெட்டேன். நாம வாழ்ந்தது வாழ்வு இல்ல, சும்மா பொழப்பு. போகட்டும், உன்னால என்ன மாதிரி இருக்க முடியாது. இது சேறு கண்ட இடத்துல மிதிச்சு தண்ணி கண்ட இடத்துல கழுவுன கட்டை. நீ அப்படி இல்லை. வா, நான் உன்னை என் தம்பி மாவன்கிட்ட கூட்டிட்டு போய் அவரை நாக்க பிடுங்குற மாதிரி 2 கேள்வி கேட்கிறேன். கண்டிப்பா சேர்த்துக்குவான். புறப்படு. நானும் இதையே வேற விதமா நினைச்சேன். நான் சமையல்ல நலபாகம் தெரிஞ்சவ, எப்படியோ பிழைச்சுக்குவேன். அதோட நான் புறப்பட்ட வீடு உறவுனாலும் அவ ஓரளவு அந்நியாள் தான். ஆனா உன் நிலம் அப்படி இல்லை. 1000 தான் நடந்தாலும் அவ ஓ மகன், அவள் ஓ மகள், உன்னோட ரத்தம். எழுந்துரு எல்லம்மா, உன்னை கூட்டிட்டு போய் உன் மகன்கிட்ட விடுறேன். நன்னா 4 கேள்வி கேட்கிறேன், தட்டமாட்டா. ஏன்னா பிராமண ஜனங்களை சேரி ஜனங்க நன்னா புரிஞ்சுக்கிட்ட காலம் இது. புறப்படுவோமா? வானாமா, உடஞ்ச கல்லு ஒட்டாது. நான் கொஞ்சம் வைராக்கியக்காரி. நானும் அப்படித்தான். என் பையங்க 2 பேரும் பெரியாளாகி இப்போ திருச்சியில வேலை பார்க்கறதா கேள்வி. நான் இங்க இருக்கிறத அவள் தெரிஞ்சுண்டு இருப்பா. இருந்தாலும் அம்மாவாச்சேன்னு எட்டி பார்க்கல. போனா வளர்த்த கடமைக்கு இல்லாட்டாலும் பெத்த கடமைக்காவது உதவுவாள். ஆனாலும் எனக்கு இஷ்டமில்ல. அம்மான்னு ஒருத்தி இருக்கான்னு நினைக்காத பிள்ளைங்க கிட்ட என்ன வேண்டியிருக்கு?
உன் பிள்ளைங்களை உன்னால மறக்க முடியுதா? இந்த பாரு எல்லம்மா, இந்த மாதிரி எல்லாம் என்ன சோதிக்காத. நான் என்ன சொல்லிட்டேன்? ஏன் இப்படி பதற? என் மகன் உதைச்சான், மகள் துரத்தாம துரத்தினா. அப்படியும் அவங்க மேல இருக்கிற பாசம் எனக்கு போக மாட்டேங்குது. பாழா போன மனசு கேட்க மாட்டேங்குது. உனக்கும் அப்படியான்னு தெரிஞ்சுக்க கேட்டேன். என் தம்பி மருமக அந்நியம். என்னோட சமையல் அனுபவமும் அவளோட வயசும் ஒண்ணு கண்டபடி என் கரிச்சு கொட்டுறவனாலும் கூட சின்னஞ்சிறுசு விட்டுட்டு புறப்படுறோமேன்னு நேக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. பெத்த பையங்களை எப்படி மறக்க முடியும்? ஆனா உன்னோட மனசும் என்னோட மனசும் யாருக்கும் தெரியாது, யாருக்கு புரியும்? எதையும் ஆதாயம் இருந்தாதான் புரிஞ்சுக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்ட கலியுகமாச்சே இது. இரு மூதாட்டிகளும் சிறிது நேரம் பேசவில்லை. இருவரும் தத்தம் பிள்ளைகளிடம் சஞ்சரித்தார்கள். புறப்பட்ட இடங்களை திரும்பி பார்த்தபடியே நெடிய மௌனத்தில் சிக்கினார்கள். பிறகு அந்த மௌன புதை மண்ணில் இருந்து விடுபட்டவர்களாய் தலைகளை திருப்பி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். விசாலம் ஆகாயத்தையும் பூமியையும் மாறி மாறி பார்த்து கொண்டாள். திடீரென்று மெய் சிலிர்க்க எழுந்து நின்று எல்லம்மாளின் கரங்களை பிடித்து கொண்டே தாங்க முடியாத வேகத்தில் பேசினாள். இப்ப எனக்கு ஒரு எண்ணம் தோணுது, சிரிக்காம கேளு. பகவான் கிட்ட எனக்கு முத்தி கொடுப்பா, பிறவிய அறுப்பான்னு கேட்டு பிரார்த்தனை செய்தவள் நான். ஆனா அதுக்கு இப்போதான் தகுதி வந்திருக்காப்ல தோணுது. இந்த ரணத்துல பிள்ளைங்களை தோணல, உறவு தோணல, இந்த லோகத்துல இருக்கிற அத்தனை மக்களும் நான் பெத்த பிள்ளைகளா எனக்கு தோணுது. இப்படி நினைக்க நினைக்க எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? எல்லம்மா கிழவி சிறிது நேரம் பேசவில்லை. மேலும் கீழுமாக பார்த்தாள். பிறகு விசாலத்தை பார்த்துவிட்டு துள்ளி குதித்தாள். துக்கத்தில் உதித்த ஆனந்தத்தோடு அவளும் கத்தினாள். நமக்குள்ள எவ்வளவு ஒத்துமை பாரு, சத்தியமா அடிச்சு சொல்றேன். இதே எண்ணம் தான் எனக்கும் வருது. வாழ்க்கையில எவ்வளவோ நல்லதும் கெட்டதும் அனுபவிச்சோம். இப்போ மிஞ்சி நிக்கிறது வெறும் நினப்பு தான். குடும்பத்துக்குள்ளேயே விடுற இந்த நினப்ப ஏன் பூலோகத்துல விடக்கூடாதுன்னு நினைச்சேன். மனசுல ஏதோ ஒண்ணு தட்டுப்படுவது போல தெரிஞ்சுது. ஆனா புரியல. உன் பேச்சு புரிய வச்சுட்டு இந்த ரோட்ல அந்த காட்டுல போற அத்தனை பேரும் நான் பெத்த மவனுவ மவளுவ தான். இப்போ நினைச்சு பார்க்கேன், எல்லாருமே உறவுன்னு நினைக்கிறப்போ உபத்திரமா இருக்க உறவு இது இதுல கரைஞ்சிடுது. விசாலம்மா, நெசமா காட்டியும் சொல்றேன், எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக்கிது தெரியுமா? ஏதோ நம்மோட கர்ம வினையும் ஒரு நல்லது நடக்குது. நீ சொன்னப்பல வாழ்வே இறுதியில் ஒரு நினப்பு தான். பகவான் கிட்ட போறதுக்கு ஈஸ்வரா இனி மேலும் எங்க மேல கர்ம வினையை ஏவாதடா. நீ சொல்றதுல கடைசி பிடிக்கலாமா? கர்ம வினைன்னு சொல்லி நாம தாயா இருந்து செய்ய முடியாவிட்டாலும் நினைக்க கூடியதை மறந்துடக்கூடாது பாரு. எல்லாரும் என் பிள்ளைங்கன்னு நினைக்கிறப்போ எனக்கு கர்ம வினை தோணல, மனுஷனோட கஸ்மால வினை தான் தோணுது. நம்ம பிள்ளைங்க கூடி வாழ்ற முறையில ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறதாப்புல தோணுது.
இதை இடிச்சு நொறுக்கணும் போல. அதாவது நரிக்கிட்ட இருந்து பிள்ளைக்கு போராடுற ஒரு தாய் மாதிரி எனக்கு கோபம் வருது. நீ கம்யூனிஸ்ட் மாதிரி பேசுறடி. அப்படின்னா என்னம்மா? அம்மான்னு சொல்லாதே. நான் டீ போடுற மாதிரி நீயும் மேன்னு போடு. ஏதோ ஒன்று, கர்ம வினையோ மனுஷ வினையோ, நாம் ரெண்டு பேரும் செல்லா காசுங்க. நாம் காரியம் செய்ய முடியாது. அதனால நமக்கு காரணமும் தேவையில்லை. நாம் இந்த ஜனங்களோட தாயின்னு இப்போ ஒரு எண்ணம் வருது பாரு, அதை மனசுல அப்படியே பிடிச்சுக்கலாம், மனசுக்குள்ளேயே சொல்லிக்கலாம். இரு மூதாட்டிகளும் ஆகாயமும் பூமியுமாய் ஆனவர்கள் போல மௌனத்தில் மூழ்கினார்கள்.